இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை வடபழனி பகுதியில் அமைந்துள்ள கிரீன் பார்க் நட்சத்திர விடுதியில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் சார்பாக ரியல் எஸ்டேட் எழுச்சி தின மாநாடு மற்றும் நிறுவன தலைவர் டாக்டர் ஹென்றி அவர்களின் பிறந்தநாள் விழா, சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது.
மெட்ரோ சிட்டி டெவலப்பர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ரியாஸ் அகமது.
இதில் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள் என பல முக்கிய நபர்கள் கலந்து கொண்டு ஹென்றி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ரியல் எஸ்டேட் துறை பற்றிய ஆப் செயலி அறிமுகம் செய்யப்பட்டது. மாலை ஐந்து மணி அளவில் தொடங்கிய இந்நிகழ்வானது இரவு பத்து மணி வரை சிறப்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
தலைக்கவசத்தை வந்து நம்முடைய ராஜசேகர் சார் கிங்மேக்கர் ஃபவுண்டேஷன் சார்பில் ஆயிரம் தலைக்கவசத்தை வழங்குறதுக்கு இன்னைக்கு அனுமதி கேட்டிருந்தார் அமைச்சரிடத்துல. அவர் இன்னைக்கு அனுமதி கொடுக்காததுனால அவர் தள்ளி வச்சிருக்கிறார். ஸோ உங்கள் அத்தனை பேருக்கும் மக்களுக்கான மகத்தான திட்டங்களை, ஆகச்சிறந்த அரும்பெரும் திட்டங்களை தேவையுள்ள மக்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் எழுச்சி தின மாநாட்டின் மூலமாக நீங்கள் எண்ணற்றவர்களுக்கு, இல்லாதோருக்கு, இந்த இயலாதோருக்கு உதவி இருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இந்த ரியல் எஸ்டேட் எழுச்சி தினம் எப்பொழுதுமே என்னுடைய பிறந்த தினமா தயவு செய்து கொண்டாடக்கூடாது. அதை ரியல் எஸ்டேட் துறை சார்ந்தவர்களுடைய எழுச்சி நாளாகத்தான் கொண்டாட வேண்டும் என்கிற என்னுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று இந்த நேஷனல் போர்டில் மிகச்சிறப்பாக அழைப்பு கொடுத்து இங்கே வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிற அத்துணை பெருமக்களுக்கும், அதே போன்று முன்வரிசையில் அரங்கம் நிறைந்து வந்திருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களுக்கு, ஒவ்வொருத்தருடைய பேரும் சொன்னா இரவு போயிடும். அதனால அத்துணை பெருமக்களுக்கும், அதே போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிய மரியாதைக்குரிய அகிலா மேடம் அண்ட் ராகுல் தம்பி, உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்து.
இன்றைக்கு இந்த மாநாடாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகன், நிறுவன தேசிய தலைவர் மரியாதைக்குரிய ஹென்றி அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய நண்பர் பாலாஜி அவர்களே, அன்பிற்கினிய மக்கள் தொலைக்காட்சி பாஸ்கரன் அவர்களே, அதே போல வருகை தந்திருக்கிற ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அவர்களே, அதே போன்று வருகை தந்திருக்கிற முன்னோடி பெருமக்களே, ரியல் எஸ்டேட் கூட்டமைப்புடைய இந்த அமைப்பில் இருக்கிற உறுப்பினர்களே, நிர்வாகிகளே, அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்கினிய சகோதரர் ஹென்றி அவருடைய சிறப்பு வாய்ந்த நாள் திருநாள். இந்த பிறந்த நாளிலே ஒரு எழுச்சி தின நாளாக கருதி மாநாடு நடத்தி கொண்டிருக்கிற அத்தனை பேருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், வாழ்த்து சொல்ல கடமை.
இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு மேல வந்து ஐஜி இவரை கண்டிப்பா பாப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த துறை, இந்த தொழில், இந்த துறை வளர வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும் என்று தமிழகத்தில், இந்தியாவில் கருதுகிற மாமனிதர்களில் ஒருவர் ஹென்றி என்பதிலே மறுப்பதற்கு இல்லை. ஹென்றி வாழ்ந்தால் இந்த துறை சிறப்பாக வாழும் என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்ற பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகான் காந்தியால் இந்த மண் அந்நியரிடமிருந்து விடுதலை பெற்றது என்பது போல, நான் அந்த அளவுக்கு காந்தி அளவுக்கு ஹென்ரியெல்லாம் பேசல. ஏதோ ரெய்னிங் வேற வழியில் மேடையில் ஏற்றி விட்டாங்கன்னா அடுத்த சப்ஜெக்ட் தெரியலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மேடை பேச்சாளர்கள்லாம் இப்படிதான் பேசுவாங்க. அந்த மாதிரி இந்த பாழ்பட்டு
சாப்பாடு என்ன பண்ணாங்க, அந்த சாப்பாடு ரோட்ல உட்காந்து அங்க சாப்பிட்றாங்களாம். அவங்களும் ஒரு இடம் போட்டுருக்காங்க.